Very good afternoon. இந்த அமிர்தா ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் காலேஜில் விநாயகர் சதுர்த்திக்கான செலிப்ரேஷன்ஸ் நடந்துட்டு இருக்கு. அதாவது மற்ற காலேஜை பொறுத்த வரைக்கும் அப்படின்னா செலிப்ரேஷன் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். பட் நம்ம கலினரி ப்ரோக்ராம் பொறுத்த வரைக்கும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இது one type of competition, one type of opportunity. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி அவங்க எந்த அளவுக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்களோ அவங்களுடைய லைஃப் கரியர் வந்து சேஞ்ச் ஆகும். மெயினாக வந்து நம்ம வந்து இண்டஸ்ட்ரியோட நிறைய கொலாபரேஷன்ஸ் நம்ம பண்ணியிருக்கோம். அதில் வந்து ரேடிசன் ப்ளூ. ஸோ நம்ம பாஸ்ட் ஒரு 6-7 இயர்ஸாகவே நம்ம கூட வந்து டைஅப்ஸில் இருக்காங்க. நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸ் அங்கே ட்ரைனிங்கில் இருக்காங்க. இப்போ till now seniors third year ஸ்டூடெண்ட்ஸும் அங்கே ட்ரைனிங்கில் இருக்காங்க, பிளேஸ்மெண்ட்ஸும் அங்கே இருக்காங்க. மெயினாக வந்து இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எடுத்த உடனே இண்டஸ்ட்ரியல் விசிட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அது நம்ம ரெகுலராக ரேடிசன் ப்ளூவில் நம்ம கூட்டு போவோம். கூட்டு போகிறப்ப அங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்ஸ், ஒவ்வொரு chef, executive chefs, F&B manager ஒவ்வொருத்தரையும் பார்க்கும்போது நம்ம அவங்கள மாதிரி வரணும் அப்படின்ற ஒரு மோட்டிவேஷன் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஃபர்ஸ்ட் கிடைக்கும். நம்ம படிக்கும் போது என்ன மாதிரியான கோர்ஸ்க்கு வந்திருக்கோம், ஸோ அதை படித்தா எங்கே போகலாம் அப்படின்றது ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பிங் ஸ்டோனே வந்து அந்த இண்டஸ்ட்ரியல் விசிட்ஸ் தான். இதை விட இன்னொரு பியூட்டி என்ன அப்படின்னா, இப்போ எக்ஸிக்யூட்டிவ் செஃபெல்லாம் நம்ம இங்கே இப்போ ஈஸியாக வந்து 10 நிமிஷத்துல நம்ம பார்த்துட்டோம். ரெண்டாவது மெயினாக வந்து என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அவங்க பண்ண ஃபுட்டை வந்து நம்ம சார் வந்து டேஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் இண்டஸ்ட்ரிக்குள்ள நீங்கள் போனீங்கன்னா அவரை கண்டிப்பாக வந்து பார்க்க முடியாது. ஆனால் அவர் வந்து அந்த ரேடிசன் ப்ளூவோட பேக் போன். இப்போ 5 crores வந்து நம்ம கோயம்புத்தூர்ல வந்து பர் மந்த் வந்து பிசினஸ் நடந்துட்டு இருக்கு அப்படின்னா அங்க வந்து மெயினாக வந்து ஃபுட்டு தான். அந்த ஃபுட்டு வந்து டேஸ்டா இருந்தால் தான் கஸ்டமர்ஸ் வந்து கெஸ்ட் வந்து உள்ள வருவாங்க. அப்ப அவங்களுக்கு எல்லாமே ஃபுட்டு ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய அந்த எக்ஸிக்யூட்டிவ் செஃப் இன்னைக்கு வந்து உங்களுடைய ஃபுட்டை வந்து டேஸ்ட் பண்ணியிருக்காங்க. நீங்க பண்ணியிருக்கக்கூடிய கொழுக்கட்டை இது எவ்வளவு பெரிய ஒரு ப்ரெஸ்டீஜியஸ் மூவ்மெண்ட் அப்படின்னா அது உங்களுக்கு இப்போ தெரியாது. நீங்க உள்ள போய் ட்ரைனிங் பண்ணும் போது அவருடைய கேபின்ல அவரை பார்க்கறதுக்கே அப்பாயின்மெண்ட் வாங்கணும். ஸோ அப்பாயின்மெண்ட் வாங்கி பேசுறதுக்கே அப்பாயின்மெண்ட் வாங்கணும். ஆஃப்டர் that உங்க ஃபுட்டை அவர் அதுக்கப்புறம் டேஸ்ட் பண்ணணும். தூக்கி விசிறி அடிச்சிருவாங்க. ஸோ அப்ப அந்த ஃபுட்டை டேஸ்ட் பண்றதுக்கு தான் சேலரி. அந்த லேக்ஸ் அண்ட் லேக்ஸ் பார்த்தீங்கன்னா அவர் இந்த 23 இயர்ஸ்ல மேக்ஸிமம் வேர்ல்டுல இருக்கக்கூடிய ஒரு 50% ஆஃப் கண்ட்ரீஸ்க்கு போயிட்டு வந்துட்டாங்க. ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எக்ஸ்போஷர்ஸ் தான் இன்னைக்கு வந்து இப்போ கோயம்புத்தூர்லேயே வந்து செட்டில் ஆகி இருக்காங்க. அதே தான் நம்மளுடைய இண்டஸ்ட்ரியில இன்னைக்கு நீங்க படிச்சு முடிச்சுட்டு நாளைக்கு வேர்ல்டு ஃபுல்லாக எங்க வேணாலும் போகலாம். ஸோ இன்னும் நம்ம செஃப் சாரை ஒரு நாள் வந்து நம்ம ஒரு ப்ரோக்ராம்க்கு இன்வைட் பண்ணலாம். ஸோ அவங்க வந்து உங்களுக்கு ஒரு கலினரி கிளாஸஸ் எடுக்க சொல்லலாம். இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கோங்க. All the best. Thank you.